இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தை முடித்து வைத்து வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய தங்கவேல் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பிற்கினிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய தோழர் முத்தரசன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, உரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களே, உரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எல் ஈஸ்வரன் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே, நம்முடைய தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்களே, திரு வேல்முருகன் அவர்களே, திரு பொன்குமார் அவர்களே, திரு பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களே, திரு இனிகோ இருதயராஜ் அவர்களே, திரு கு செல்லமுத்து அவர்களே, திரு பஷீர் அகமது அவர்களே, திரு கதிரவன் அவர்களே, திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்களே, திரு அம்மாவாசி அவர்களே மற்றும் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள முன்னோடிகளை, பல்வேறு பொறுப்புகளிலிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, நம்முடைய முற்போக்கு கூட்டணி கட்சியினுடைய செயல் வீரர்களே, நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
நான் உரையாற்றிட வந்துவிடவில்லை. இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் தொடங்கிய நேரத்திலேயே நான் உரையாற்றிவிட்டேன் முன்னுரையாக. ஏற்கனவே காலம் கடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. எட்டு மணியிலிருந்து காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரையில் தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாம் நடத்துவதாக அறிவித்து முறையாக காவல்துறையிடம் அனுமதியும் பெற்று, அனுமதி வேண்டும் என்று கேட்டோம், அனுமதி தரல. அனுமதி இல்லாமல் தடைமீறி நடைபெறுகிற போராட்டம் தான் இந்த போராட்டம். முதல்ல நான் ஒரு நன்றி சொல்லி ஆகணும் நம்முடைய மாவட்ட கழகங்களுக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய செயலாளர்கள், இந்த மாவட்டத்தை சார்ந்த சிற்றரசு, அதே போல நம்முடைய மா சுப்பிரமணியம், சேகர் பாபு, வேலு. ஏன்னா நேற்றுக்கு இந்த நேரம் வரையில இது நிகழ்ச்சி நடக்குமா, இந்த போராட்டம் நடக்குமா, இங்கே நடக்குமா, அல்லது இந்த போராட்டத்தை நடத்த விடாமல் தடுத்து அதை மீறி நாம் நடக்க நடத்த வருகிற நேரத்தில் நாம் கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ளே போய் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தப் போகிறோமா என்ற ஆவலோடு நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். ஆனால் வைகோ அவர்கள் கூட நேற்று மாலை என்னிடத்திலே தொலைபேசிகளை பேசினார். என்ன தடை போட்டிருக்கிறாங்களே, என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டார். கவலைப்படாதீங்க, நான் தடையை மீறி நடத்துவோம், நிச்சயம் உண்டு சொன்னேன். நடத்தி முடிச்சிட்டோம். வழக்கு வரும். என்ன வழக்கு? நாங்கள் பார்க்காத வழக்குகளா? இப்ப என்னன்னா அஞ்சு மணி வரைக்கும் சொன்னோம், அஞ்சு மணியை தாண்டி நடந்துகிட்டு இருக்கு இப்போ. இதற்கும் சேர்த்து வழக்கு வரும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்ன வழக்குனாலும் போடுங்க, அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்காக அல்ல, டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிறாங்களே இருபத்தி மூணு நாட்களாக அந்த கடும் குளிரில போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்காக நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதை பற்றி கவலைப்படல. மாவட்ட செயலாளர்களோடு நான் அடிக்கடி இரவு முழுவதும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தேன். என்று விடியற் காலை கூட பேசினேன் சேகர் பாபுடத்தில். நான் கேட்டேன், மேடை போடுவதற்கு பல பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையினர் என்று சொன்னபோது, நாங்கள் வரட்டுமா? நீங்க வராதீங்க, நாங்களே பார்த்துக்கிறோம், அது எங்க வேலை அப்படின்னு சொன்னார்.
ஆக ஒருங்கிணைந்து இந்த மூ நான்கு மாவட்ட செயலாளர்கள் மிக கட்டுப்பாட்டோடு இந்த போராட்டத்தை இந்த அளவுக்கு வெற்றியாக நடைபெறுவதற்கு எல்லா வகையிலும் துணை நின்றிருக்கக்கூடிய அவர்களுக்கு நான் இந்த கூட்டணி கட்சி தலைவர்களின் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சியிலிருந்து குறிப்பிட்ட ஒரு சிலர், அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர், நம்முடைய தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இங்கே பேசியிருக்கிறார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்களும் இங்கே சிறப்பான வகையில எல்லா கருத்துக்களையும் எடுத்து பேசியிருக்கிறாங்க. என அத்தனை அவருடைய உரைகளை, அந்த சொற்பொழிவுகளை, அந்த கருத்துக்களை, அந்த எண்ணங்களை, அந்த உணர்வுகளை நானும் மனமுவந்து அவர்களை வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன். அதை தவிர நான் வெறும் சொல்ல விரும்பல. ஆனால் ஒன்று, இந்த போராட்டம் என்பது ஏதோ திடீரென்று நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கல. மூன்று நாட்களுக்கு முன்பு முடிவு செஞ்சு நடத்துகிற போராட்டம் தான் இந்த போராட்டம். ஆனால் எப்போ நாடாளுமன்றத்தில் இந்த அரசு இந்த கொடுமையான இந்த சட்டத்தை, மூன்று வேளாண் சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி முடித்தார்களோ அன்றை மறுநாளே நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அழைத்து அண்ணா அறிவாலயத்தில் நாம் ஒரு கூட்டத்தை கூட்டினோம். உடனடியாக தீர்மானம் போட்டோம், கண்டிச்சு தீர்மானம் போட்டோம், நம்முடைய கண்டனத்தை தெரிவித்தோம், எதிர்ப்பை தெரிவித்தோம். உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று எடுத்து சொன்னோம். அது மட்டும் இல்ல, அதற்கு பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரங்களில் ஒரு போராட்டத்தை நடத்தி முடிச்சோம். அதற்கு பிறகு தொடர்ந்து கூட்டணி கட்சி ஒட்டுமொத்தமாக மட்டுமல்ல, தனித்தனியாக அந்தந்த கட்சிகள் அவரவர்கள் வசதிக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப அந்தந்த பகுதிகளை நம்முடைய கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் போராட்டங்களை நடத்தி இருக்கிறது. அதே போல கடந்த ஐந்தாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் மீண்டும் ஒரு போராட்டத்தை நடத்தினோம். கையில கருப்பு கொடியை ஏந்தி அந்த போராட்டத்தை நடத்தினோம். நான் சேலத்துக்கு போயிருந்தேன். அந்த அங்க நடந்த சம்பவங்கள் எல்லாம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். எதற்காக நான் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆக தொடர்ந்து இப்படி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அதை சகித்துக் கொள்ள முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். ஆத்திரத்தோடு ஒரு முதலமைச்சர் என்பதை மறந்து அவர் பேசக்கூடிய பேச்சுக்களை பார்க்கிறோம்.
அவர் இப்பெல்லாம் போற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் நீ கூட மாலையில பத்திரிகையில படிச்சு பார்த்தேன், அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் வந்திருக்கு. ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறாராம். ஊர் ஊரா யாரை போய் பார்க்கிறார்? மக்களையா? மக்களை போய் பார்த்தா தெரியும் உங்க வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு ஆய்வு அப்படிங்கிற பேர்ல அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்க கட்சிக்காரங்களை வர வச்சு உட்கார வச்சு ஒரு ஷோ பண்ணிட்டு, அதற்கு பிறகு கொரோனா காலத்துல சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளை மீறி நீங்க ஏதோ ஆய்வு நடத்த போகிறோம், கொரோனாவுக்கு ஆய்வு நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு உடனே பத்திரிகையாளர் கூப்பிட்டு யாரும் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்க இவராக சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுல குறிப்பா என்ன, எதிர்கட்சி தலைவருக்கு வேலையே இல்லையா? என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை. அதான் எதிர்கட்சி தலைவருடைய வேலை. காலையில ஒரு அறிக்கை, மாலையில் ஒரு அறிக்கை, ராத்திரி ஒரு அறிக்கை, விடியங்கால ஒரு அறிக்கை, நைட்டு ஒரு அறிக்கை, இப்படி அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சொல்றாரு, அறிக்கை விடாம நான் அவையில செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும் நான் வீட்டில் உட்கார்ந்து. அவர் எனக்கு ஒரு பெரிய பட்டத்தை வேற கொடுத்தாரு, அறிக்கை நாயகன் அப்படின்னு பட்டம் கொடுக்கலாமா? நான் ஏற்றுக்கொள்கிறேன். முதலமைச்சரே கொடுக்கிறார் அந்த பட்டத்தை. அறிக்கை நாயகன் கொடுத்திருக்கிற அந்த பட்டத்தை மனமும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நான் உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்தேன். அப்போ ஞாபகம் இருக்கா? ஊழல் நாயகன். அதை நீங்க ஏற்றுக்குங்க. எதை வேண்டுமானாலும் பேசுவதா? விவசாயி விவசாயி நான் கேடி பசங்க தான் சொல்லுவாங்க, நான் பெரிய கேடி பெரிய கேடின்னுவாங்க, நான் பெரிய ரவுடி பெரிய ரவுடின்னுவாங்க. அது மாதிரி எப்ப பார்த்தா நான் விவசாயி நான் விவசாயி நான் விவசாயி. அத்தோடு நிறுத்தினா பரவாயில்ல. உங்களுக்கு என்ன விவசாயத்தை பத்தி? எனக்கு விவசாயம் தெரியாது. இங்க பாலு பேசினார, டி ஆர் பாலு அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு குளித்தலை தொகுதியிலே நின்று அந்த தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டத்தை அங்கு முன்னின்று நடத்திய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அப்படின்னு சொன்னார். நங்கவரம் போராட்டம் அத்தோடு நிறுத்திட்டார். ஒரு வரலாற்றை சொல்றேன். நங்கவரம் போராட்டத்தை பற்றி சட்டமன்றத்தில் முதல் முதலாக கலைஞர் அவர்கள் தான் ஐம்பத்தி ஏழுல பேசி தலைவர் கலைஞருடைய முதல் கன்னி பேச்சு சட்டமன்றத்தில் விவசாயிகளுடைய பற்றி பற்றி பேச்சு தான். அவருடைய புள்ளடா நான், அவருடைய புள்ள. அந்த வைகோ சொன்னாரு, ஏழாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ண கலைஞர் அவருடைய புள்ள ஸ்டாலின்.
விவசாய பெருங்குடி மக்களுக்கு இலவச மின்சாரத்தை தந்தார தலைவர் கலைஞர், அவருடைய பிள்ளை ஸ்டாலின். அதனால இதுக்கு மேல பேசாதீங்க மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இதோட நிறுத்திக்கங்க, அவ்வளவுதான். இன்னும் நாலு மாசம் பேசுங்க, பேசிக்கிட்டே போவோம். ஆகவே நான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, இது மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. எல்லோரும் சொன்னாங்க, உள்ளபடியே மகிழ்ச்சி. ஆனால் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் அவர்கள் அந்த போராட்டத்திலே என்றைக்கு வெற்றி பெறுகிறார்களோ அதுவரையில் நம்முடைய போராட்டமும் ஓயாது. அதற்கான வியூகத்தை நிச்சயமா உறுதியா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவரோடு ஒருங்கிணைந்து கலந்து பேசி முடிவெடுத்து அவ்வப்போது அந்த போராட்டத்தை நாங்களும் நடத்துவோம், நடத்துவோம், நடத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிறைவாக நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி இந்த உண்ணாவிரதத்தை முடித்து வைப்பார்கள்.